நாய்க்கிறியா, நானும் ஊருக்குள்ள எத்தனையோ மூஞ்சி பார்த்திருக்கேன். ஆனா உங்க மூஞ்சி மாதிரி வளவளா முள முளான்னு இருந்ததே இல்ல. கத்தி வைக்கிறதும் தெரியல, எடுக்கிறதும் தெரியலங்கன்னா அவ்வளவு நைஸா இருக்கு. இந்த மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா தேவையில்ல.
ஏய் ஏய், எங்கடா கத்திய வச்சுட்டு கடன் கேக்குற?
எங்களுக்கு கிளைமேக்ஸ் இங்கதாங்க.
டேய், அஞ்சு மரக்கா பத்து மரக்கா அரிசி கேட்டீங்கன்னா பரவாயில்ல, ஐயாயிரம் ரூபாய் கேக்குற அளவுக்கு வந்துட்டியே. விரலுக்கு தகுந்த வீக்கம் வேணும்டா.
ஐயோ சாமி, நீங்க அப்படி சொல்லக்கூடாதுங்க. உங்களை நம்பி ரெண்டு மாடு வேலை பேசிட்டேன். அதை வச்சு நான் எப்படியாவது பொழைச்சிக்கிறேன். நீங்க இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க சாமி.
டேய் டேய் டேய், காலை விடுறா, காலை விடுறா.
சாமி, நான் காலை விட மாட்டேன் சாமி. நீங்க கொடுத்தா தான் போவேன். நான் விட மாட்டேங்க சாமி.
டேய், யாரா அவன்? இவனை புடிங்க.
சாமி, நான் விட மாட்டேன்
ஐயோ
டேய், காலை விடுறா.
சாமி.
ஐயோ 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 ஐயோ, ஒண்ணும் ஆகல.
என்னடா ஆச்சு?
நம்ம ஊர்ல ஹரியானா லாட்டரிக்கு பதினஞ்சு லட்சம் விழுந்திருக்கு. ஏண்டா நம்ம லாட்டரி சீட் வாங்கணும்ல, அது எங்க இருக்கு?
ஆமா, வீட்டுல இருக்கு.
வீட்டுல இருக்கா? நம்ம ஊர்ல இல்ல விழுந்திருக்கு. நம்பராவது இருக்கா?
நம்பர் எழுதி வச்சிருக்கல.
எடுங்க எடுங்க எடுங்க. எடுத்துட்டீங்களா?
ஆ, எடுத்துட்டேன்.
எச்சு முப்பத்தொன்பது இருபத்தி நாலு பதினாறு.
ஆ முப்பத்தொன்பது இருபத்தி நாலு பதினாறு.
ஐயோ உங்களுக்கு தான்.
ஐயோ எனக்கு தான்.
இந்த பாருங்க,
ஐயோ ஐயோ, பதினஞ்சு லட்சம் கொண்டாங்க. எச்சு முப்பத்தொன்பது இருபத்தி நாலு பதினாறு. ஐயோ எனக்கு தான் அடிச்சிருக்கேன்.
ஆளு காலு மாத்தி மாத்தி நம்பர் பாக்காதீங்கடா, சோப்பு காயத்துக்குள்ள சரிங்கடா.
எது என்ன சிறைங்கடா சுரைங்கடாங்கிற? I am also லட்சாதிபதி. என்ன சொன்ன? ஐயாயிரம் ரூபாய் கேட்டதுக்கு பிச்சை காசு அது இதுன்னு என்னென்னமோ சொன்னீங்க. You want money one lakh two lakh, அதுக்கு மேல வேணா அஞ்சு பத்து தூக்கி போட போய்கிட்டு போறியா? என்ன நான் பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு உட்கார்ந்து எழுந்துரு. ஏ பொம்மை எழுந்துரு.
டேய் என்ன?
Hey, stand up man.
டேய் சிங்காரம், என்னடா இது? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கு?
உன் மகன் கிட்ட தான் ஜக்கம்மா.
ஜக்கம்மாவா?
பின்ன உன் பேர் என்ன பொக்கம்மாவா?
ஏண்டா என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டியா நீ?
உன் பேர் என்ன? உன் பாட்டி பேரு, பாட்டியோட பாட்டன் பேரு, எல்லார் பேரையும் சொல்லுவேன். எல்லாரும் லைனா வந்து என் முன்னாடி இப்படி கை கட்டி நிக்கணும் ஜக்கம்மா.
டேய், யாருகிட்ட என்னடா பேசுற?
ஹேய், கை வச்சிட்ட நீ ஒரு லட்சாதிபதியை கை நீட்டி அடிச்சிட்ட.
உன்னை தொலைச்சு
நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
டேய் இருடா, நீ கொஞ்சம் சும்மா இரு. அவனுக்கு பைத்தியம் கித்து புடிச்சு போச்சா என்னமோ தெரியல. என்னடா ஆச்சு அவனுக்கு?
அவருக்கு லாட்டரி சீட்டு விழுந்திருக்குங்க.
லாட்டரி சீட்டா?
I am fifty lakhs owner.
பிட்டி இல்லாசா?
அண்ணா தமிழ்ல சொல்லுங்கண்ணே.
அச்சா, தமிழ்ல நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்லு.
பதினஞ்சு லட்சம்.
பதினஞ்சு லட்சமா இவனுக்கா?
Shut up your mouth. ஆற பார்த்து அவனுக்கா இவனுக்காங்கிற, இவர் அவர்னு சொல்லணும் தெரியுமா உனக்கு?
அடங்கப்பா,
பென்ஸ் பென்ஸ் கார் தெரியுமா உனக்கு?
இல்லைங்கோ.
ஒரு கிலோமீட்டர் நேரத்துக்கு இருக்கும். முன்னாடி சக்கர மாட்டு ரவுண்டா இருக்கும். அதெல்லாம் நீ எங்க பாத்துருக்க போற? நீ கட்ட வண்டி கடகடா வண்டிலையும் போனவ. இது கிட்ட நமக்கு என்னடா பேச்சு? வாடா. ஏண்டா ஹரியானா லாட்டரி அடிச்சிருக்க, பணம் வாங்குறதுக்கு ஹரியானாக்கே போகணுமா?
நம்ம ஊர் பேங்க்லயே கொடுப்பாங்கண்ணே.
அவ்வளவு வசதி பண்ணிட்டாங்களா?
ஆமா, அவ்வளவு ஐநூறு ரூபா தரல.
சிங்காரம், அவசரமா உன்னதான் தேடிட்டு வர்றேன்.
எதுக்கு?
சேவிங் பண்ணதான்.
டேய் சொல்றேன்.
யோ, இனிமே யாருக்கும் ஜாமீன் பண்ண மாட்டாரு.
ஏன் சேவிங் பண்ண?
டேய், சேவிங் பண்ண முடியாதுன்னா என்னடா லொல்லு பண்ற? போடா.
போயா, அதான் சொல்றாருல
போடா போடாங்கிற லொள்ளு பண்றான் பாரு.
அண்ணே. இந்த சனியை பிடிச்ச பெட்டி இருக்கனாலதான் போற வரவெல்லாம் சேவ் பண்ண சொல்றான். இதை தூக்கி ஆத்துக்குள்ள போடுங்க.
போடா. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க, இது ஆத்துல போட சொல்றியே.
அண்ணே இனிமே உங்க தகுதியை வேற கொடுங்கண்ணே.
டேய் வேணாம்டா.
விடுங்கண்ணே, விடுங்கண்ணே, அண்ணா விடுங்கண்ணே.
டேய் இருக்கிறது ஒரு பட்டிடா. டேய்
தூ தூ தூ. இந்த அழிக்கிறப்ப யாருமே எடுக்க முடியாது.
டேய் என்னடா?
வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஏய் சம்சாரம், என்னடி பண்ணிட்டு இருக்க?
என் தலையை எழுத்து கிழிஞ்ச துணியை தச்சுக்கிட்டு இருக்க.
கிழிஞ்ச துணியா? இனிமே நீ இந்த ஒட்டு போட்ட புடவை எல்லாம் கட்டக்கூடாது.
ஐயோ,
இனி நீ கட்டு போறது பட்டு புடவை, ஃபாரின் புடவை தான். ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு லட்சாதிபதி வீட்டுல இருக்க வேண்டிய மாதிரியாடா இருக்குது. டேய் பாரா, இது பொட்டியாண்டா பொட்டி. தூக்கி தூர போட. ஆத்திரமா பார்த்த பாரு, அலுமினிய டப்பாவால வச்சுட்டு. ஐயோ டேய் பாரா, இது நான் உட்கார சேரண்டா இது.
என்ன மாமா, என்ன ஆச்சு?
டேய் டேய் சுரா,
அண்ணனுக்கு அதிர்ஷ்டம் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. இந்த ஊர்லயே அண்ணன் பெரிய பணக்காரரு.
என்னங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
அடியே லாட்டரி சீட்ல பதினஞ்சு லட்சம் விழுந்துருச்சுடி.
ஐயோ கடவுள் கண்ணை திறந்துட்டாருங்க.
கடவுள் கண்ணை திறக்கலடி, ஹரியானா லாட்டரி சீட்டு கண்ணை திறந்துருச்சுடி.
என்ன இந்த பதினஞ்சு லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
கேக்குறான் பாரு கேரப்பைய மாதிரி ஒரு கேள்விய. பதினஞ்சு லட்சத்துக்காடா செலவு இல்ல, இந்த ஊர் என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் எடுக்கலாம்ண்ணே, அப்புறம் வாங்கிக்கலாம்ண்ணே.
சரி, இந்த தெருவாவது என்ன விலைன்னு கேளு. ஐயோ இப்ப நான் எதையாவது வாங்கி ஆகணுமேடா.
ஆட இந்த லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்றதா?
ஆ
இந்த குட்டிச்சோத்து மாதிரி இருக்கிற வீட்டை இடிச்சு தள்ளிட்டு டாடா பிர்லா ரேஞ்சுக்கு ஒரு பங்களா, வீடு பூரா ஏசி, கார் ஏசி, கக்கூஸ் ஏசி, கண்ட இடமெல்லாம் ஏசி, ஏசியோ ஏசி, அதுக்கு மேல டிவி, அதுக்கு மேல antenna, extra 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 extra.
ஆ ஆ ஆ அண்ணே அப்படி எனக்கு சிங்கிள் ரூமு.
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய. உன் உடம்புக்கு சிங்கிள் ரூம் தாங்க மாடா, டபுள் ரூம் எடுத்துக்கடா.
சரிண்ணே, அதுல எனக்கு ஏசியும் உண்டு தானே?
ரொம்ப வாசிக்காத. நீயும் நானும் ஒரே ஏசியில் இருந்தா அப்புறம் என் ரேஞ்ச் என்ன, உன் ரேஞ்ச் என்ன, என் ரேஞ்ச் என்ன? உனக்கா லாட்டரி டிக்கெட் விழுந்தது? நீ ஏன் லட்சாதிபதி?
உங்களுக்கு தான், நீங்க தான்.
யாரா லட்சாதிபதி? ஏய், அந்த லாட்டரி டிக்கெட் எடுத்து வா, பேங்க் போகணும், பணம் வாங்க.
ஐயோ, அதை எங்க வச்சேன்னு ஞாபகம் இல்லைங்க.
என்னது ஞாபகம் இல்லையா? ஐயோ ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா. நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. பதினஞ்சு லட்சம் பேங்க்ல ஐநூறு ரூபாய் தாளா எண்ணிட்டு இருக்காங்கடி.
ஆ, ஞாபகம் வந்துடுச்சு.
எங்க
வீட்டுக்குள்ளதான் வச்சிருக்கிறேன்.
வீட்டுக்குள்ள வச்சிருக்கா.
ஆ, வாங்க வாங்க.
வா ராஜா, இந்த தெரு என்ன விலைன்னு கேளு.
அண்ணே உங்க தகுதி தெரு வேணாம்ண்ணே, ரோடு வாங்கிக்கிறோம்ண்ணே.
ஐயோ உங்ககிட்ட தான் அடம் புடிப்பிய, வாங்கி போட்டா பின்னால உதவும்டா.
அண்ணா வாங்கிக்கலாண்ணே, போங்கண்ணே போங்க.
ஏய் சொன்ன கேளுங்கடா.
மெட்ராஸ்ல போய் மவுண்ட் ரோட்டை வாங்கிடுவோம். வர்ற பஸ் எல்லாம் மறைச்சு போடுவோம்.
தேடி பாருங்க. டேய் அங்க பாரு, நீ பாரு, இதுக்குள்ள பாரு பாரு.
தேடுங்க. ஐயோ பதினஞ்சு லட்சமாச்சே.
ஐயோ இந்த பதினஞ்சு லட்சம் வாங்க வரைக்கும் எனக்கு தூக்கம் இருக்காது. ஐயோ பாருடா, நல்லா தேடுறா.
தேடுறல்ல. ஆ
பாரு, இதுக்குள்ள பாரு.
ம்
டேய் நல்லா கீழே பாரு. இதுக்குள்ள இல்லையாடி? டேய் சங்கு புங்கு நாடாத, எங்கடி?
ஆ, ஞாபகம் வந்துடுச்சு. எங்க உங்க சவரப்பட்டி?
ஏ அதை ஏன்டி கேக்குற?
இல்லைங்க, பத்திரமா இருக்கட்டும், நான் அதுக்குள்ளதான் சொருகி வச்சேன்.
என்னது அதுக்குள்ளதான் சொறி வச்சியா?
ஆமாங்க, அது எங்கங்க?
எங்கங்க அந்த பொட்டி?
ஐயோ, நான் எவ்வளவோ சொன்னேன்டி. அடச்சே, கொண்டாங்க. அது சனி எதுக்குன்னு ஆத்துக்குள்ள போட்டிய புடிக்க போட்டாண்டி இந்த பாவி பையன்.
ஐயையோ, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க?
எனக்கு வாச்ச பொண்டாட்டி இப்படி, வாச்ச தம்பி அப்படி. எவனாவதுக்கு சவரம் பண்ணியாவது பொழைச்சுக்கலான்னா ஒரு பொண்ணை கத்தி வாங்க கூட என்கிட்ட காசு இல்லையே ஆண்டவா. ஐயோ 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 ஐயோ.